வணக்கம். காலத்தைக் காட்டும் பஞ்சாங்கம் யூடியூப் சேனலுக்காக உங்களை வரவேற்கின்றோம். 3/1/2026 சனிக்கிழமை. இன்றைய தின சிறப்புகள். மார்கழி 11 சனிக்கிழமை. திதி மாலை 4 மணி 42 வினாடி வரை பௌர்ணமி, பின்னர் பிரதமை. நட்சத்திரம் மாலை 6 மணி 56 வினாடி வரை திருவாதிரை, பின்னர் புனர்பூசம். அமிர்தாதி யோகம், முழு நாளும் சித்தயோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் மாலை 6 மணி 56 வரை அனுஷம், பின்னர் கேட்டை வழிபாடு. இன்று குலதெய்வத்தை மனமாற வழிபட குடும்பத்தில் ஒற்றுமையும் மன அமைதியும் மேம்படும். விரதாதி விசேஷங்கள். பௌர்ணமி ஆருத்ரா தரிசனம் எதற்கெல்லாம் சிறப்பு? மந்திர ஜெபம் செய்ய மிக உகந்த நாள். தானியங்களை களஞ்சியத்தில் சேர்க்க நல்ல நாள். உழவு மாடுகளை வாங்குவதற்கு ஏற்ற நாள். கிணறு வெட்டுவதற்கு சாதகமான நாள். இன்றைய ராசி பலன், பொது பலன். இன்று சித்தயோகம் நிறைந்த நாள். எடுத்த காரியங்களில் தடைகள் விலகி முன்னேற்றம் காணும் வாய்ப்பு உள்ளது. பௌர்ணமி மற்றும் ஆருத்ரா தரிசனத்தின் காரணமாக ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். சனிக்கிழமை என்பதால் பொறுமையும் தெய்வ நம்பிக்கையும் இன்று முக்கியமாகும். இன்று குலதெய்வ வழிபாடு மற்றும் சிவ வழிபாடு செய்தால் மன அமைதி, குடும்ப நலம் மற்றும் வாழ்க்கை நிலைத்தன்மை அதிகரிக்கும். முடிவுரை. இன்றைய நாள் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் உழைப்பின் பயனை பெறுவதற்கும் உகந்த நாளாக அமையும். இந்த நாளை நல்ல நாளாக மாற்ற நல்ல எண்ணமும் நல்ல செயல்களும் போதும். மீண்டும் நாளைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலனுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.